என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கினை எப்பொழுது கேட்கின்றாயோ மறுநொடியே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். ஒரே ஒரு முறை இந்த தாயானவள் என்னை மதித்து என் வாக்கினை நீ கேட்டு விடுகின்ற பட்சத்தில் நான் இந்த அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். இன்று இந்த விடியல் பௌர்ணமியின் விடியல், ஆருத்ரா தரிசனத்தினுடைய விடியல், போகி பண்டிகையினுடைய விடியல், பழையன எல்லாவற்றையும் களைந்து புதியன எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் பெற வேண்டிய நாள் அல்லவா? என் குழந்தையை, பௌர்ணமி நில ஒளியின் வெளிச்சத்தைப் போல உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகின்ற விடியல் அல்லவா? என் பிள்ளையே, சிவபெருமானினுடைய ஆருத்ரா தரிசனத்தை காண்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தைக்கென இந்த வராகி என்று சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கவனித்து கேட்கின்ற பட்சத்தில் நான் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துவேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்கி வைத்திருக்கும் பொழுது இந்த தாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மன ஆறுதலை உறுதிப்படுத்துகின்றதல்லவா? நம்பிக்கைதான் எல்லாம் என்கின்ற நிலைக்கு நீ வந்துவிட்டாய். இந்த நம்பிக்கையை யாரிடத்தில் வைக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. என் குழந்தையை, நீ வைக்கின்ற நம்பிக்கையை தெய்வத்தின் மீது வை. சுற்றியிருந்து சூழ்ச்சிகளை செய்கின்ற இந்த மனிதர்களின் மீது வைக்காதே. இது மட்டும்தான் உன் அம்மாவிற்கு உன் மீது இருக்கின்ற ஒரு மனக்கவலை. ஏனென்றால் என் பிள்ளை எல்லோரையும் எளிதாக நம்பிவிடுகின்றாய். எல்லோருமே நல்லது செய்வார்கள் என்று எளிதாக நீ நினைத்து விடுகின்றாய். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே உண்மை என்று நினைத்து நீ அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள நினைக்கின்றாய். உண்மை எது பொய் எது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய தெரியாதவனை எளிதாக இங்கு ஏமாற்றி விடுகின்றார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெளிவாக புரிய வைத்து விடுகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது.
இத்தனை நாளும் இந்த வராகியின் பிள்ளையாக நீ இருந்திருக்கிறாய். இனிமேலும் உன் அம்மாவின் பிள்ளையாகத்தான் நீ இருக்கப் போகிறாய். இந்த நொடிப்பொழுது உனக்கு நிரந்தரமானதா? இனி வருகின்ற நொடிப்பொழுது நமக்கு நிச்சயமாக இருக்குமா என்பது எல்லாம் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றதல்லவா? உன் கையில் இருக்கின்ற இந்த நொடிப்பொழுது மட்டும்தான் உண்மை. அடுத்த நொடிப்பொழுது என்பது நிரந்தரமில்லாத ஒரு விஷயம். அடுத்தது என்ன நடக்கும் என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். என் பிள்ளையே, ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்ற உன் வாழ்க்கையை சற்று நீ திரும்பிப்பார். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான உண்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயமெல்லாம் உன் மனதிற்குள் வேதனைகளை கொண்டு வந்ததோ, எந்த விஷயமெல்லாம் உன்னுடைய மனதை போட்டு வாட்டி வதைத்ததோ, அந்த விஷயமெல்லாம் மிக பெரிய தெளிவை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை உன் முன்னால் நிச்சயமாக என்னுடைய ஆசிகளோடு உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. இதை விடவா நமக்கு நல்லது நடக்கும்? என் பிள்ளையை, உன்னை சூழ்ந்து வருகின்ற துரோகங்களையும் உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்களையும் என்றும் உன் கண் முன்னால் நான் நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். நம்புகின்றவர்கள் நல்லவர்கள் இல்லை என்றால் ஏதாவது ஒரு அறிகுறியின் மூலமாக நான் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நேரங்களை எல்லாம் நான் உன் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுது அதற்கு ஏற்றபடி சரியானதொரு விருப்பங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நிலையை நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைய வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று சிந்திப்பதற்கு பதிலாக நடந்தது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தானே உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் தொடங்கும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற எண்ணம் ஒன்றுதான். இந்த பொழுதை நமக்கு கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும்.
என் பிள்ளையே, உனக்கு நல்லபடியாக விடிந்து விட்டது. விடியாமல் எத்தனை பேருக்கோ வாழ்க்கை முடிந்தும் போகின்றதல்லவா? அதனால்தான் அம்மா இப்படி சொல்கின்றேன். யார் யாருடைய வாழ்க்கை எல்லாமும் எப்படி எல்லாமோ திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நீ உனக்கானதை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் தயக்கம் காட்டாதே. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் பொழுது நீ காட்டுகின்ற தயக்கம்தான் உன்னை அடுத்த அடிக்கு கொண்டு சேர்க்காமல் விட்டுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருந்து உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது என்று நினைக்கின்ற காரியம் எதுவுமே இங்கு கிடையாது. நீ நினைத்து விட்டால் நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை வலிமைப்படுத்தும். என் பிள்ளையே, தேவையில்லாத சிந்தனைகள் ஒருவருக்குள் வரும்பொழுது மட்டும்தான் தன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் தன்னை சார்ந்த விஷயங்களும் தனக்கு சரியாக இல்லை என்பது புரிய வரும். நான் இன்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என் பிள்ளை, அதை கவனமாக கேள். அடுத்த நொடியே நல்லது நடக்கும் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் காரணமில்லாமல் அம்மா சொல்லி இருப்பேனா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றாய். அதற்கான முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக அது உனக்கு நடக்கும் என்று நீ நம்புகின்றாய். அப்படியானால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தைரியத்தை விட்டுவிடாதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ விட்டுவிடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ சரியானபடி பதிலடி கொடுக்க வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். யாரும் உன்னை தேடி வந்து என்ன சொன்னாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ பெரிதாக கண்டு கொள்ளாதே. உனக்கான விருப்பங்களை எல்லாம் நிறைவு செய்து உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு என் பிள்ளையே, அதை நோக்கிய பயணத்தை மட்டும் நீ தொடர்ந்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் நீ தேங்கி நிற்காதே. எந்த இடத்திலும் நீ எதையும் யோசிக்காதே. ஏனென்றால் நீ யோசிக்கின்ற அந்த ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக இவர்கள் புரட்டி போட்டு விடுவார்கள்.
ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது யோசிக்காதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஓட்ட பந்தயத்தில் சென்று கொண்டிருக்கின்றாய். நாம் சரியாகத்தான் ஓடுகிறோமா? பின்னால் யாரெல்லாம் வருகிறார்கள், முன்னால் யாரெல்லாம் செல்கிறார்கள் என்று கவனித்து கொண்டிருந்தாயானால் முன்னிலையில் சென்று கொண்டிருக்கின்ற நீ பின் தங்கி விடுவாய். கவனம் வேறு எங்கும் சிதறும் பொழுது நீ நினைக்கின்ற வெற்றி கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதே நேரத்தில் நான் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன், நான் நினைத்த இலக்கை நிச்சயமாக பெற்று விடுவேன் என்று நீ சிந்திப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை, நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் அந்த விஷயம் வெற்றி பெறும். சுற்றி வருகின்றவர்களையும் உடனிருப்பவர்களையும் கணக்கில் எடுத்து கொண்டிருந்தோமானால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும். உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள் கூட உனக்கு என்னவென்று பதிலை கொடுக்காமல் சென்றுவிடும். அதனால் எதையுமே என் பிள்ளை நீ மனதைரியத்தோடும் நல்லபடியான எண்ணங்களோடும் எதிர்கொள்ள வேண்டும். மாற்றத்தை உருவாக்கிட உன் தாயானவள் தயாராகிவிட்டேன். அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்கிறாய் எனும் பட்சத்தில் நிச்சயமாக இவையெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னோடு பழகுகின்றவர்களை நன்றாக உற்று நோக்கிப்பார். என் பிள்ளையே, மற்றவர்களோடு எல்லாம் நல்லபடியாக பழகுவார்கள். ஆனால் உன்னிடம் பேசினால் மட்டும் என்னவோ அவர்களுக்கு கௌரவ குறைச்சலாக அதனை நினைக்கின்றார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னோடு பழக்கத்தை வைத்திருப்பதை வெளிப்படுத்த தயங்குகிறார்கள். உன்னோடு இருந்து உனக்கான நல்ல நேரத்தை என்றும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கிட நான் மட்டும்தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ வணங்குகின்ற தெய்வங்களும் உன் முன்னால் வந்து நிற்கிறார்கள். வேறு யாரும் உனக்கு எந்த உதவியையும் செய்ய முன் வருவதில்லை என்பதுதான் உண்மை. அப்படியானால் இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை யாரையும் நம்பாமல் உனக்கு வரவேண்டிய விஷயங்களை மட்டும் தெளிவாக நீ புரிந்து கொள்ள முன்னே வந்துவிட்டால் போதுமல்லவா? நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளையை, உனக்கு ஆறுதலை கொடுத்தவர்கள், வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தும்படி பேசியவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை நாம் கொடுத்து விடத்தான் வேண்டும். அவர்கள் நினைத்தது எல்லாம் எத்தனை பெரிய தவறு என்று எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற அளவிற்கு உன் தாயானவள் ஒரு அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். நான் நினைத்து விட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் குழந்தையின் மனது எப்பொழுதுமே தான் ஆசைப்பட்ட விஷயங்களை பெற வேண்டும் என்பது நினைப்பதை விட தனக்கு அருகில் இருப்பவர்கள் எதன் மீதாவது ஆசைப்பட்டால் அவர்களுக்கு அதை பெற்று கொடுக்க வேண்டும் என்பதில்தான் முனைப்போடு இருக்கின்றது. தன்னை பற்றிய எந்த கவலையும் உனக்கில்லை. உன்னோடு பழகுகின்றவர்களும் உன்னோடு நல்லபடியாக பேசுகின்றவர்களும் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். என் பிள்ளையே, எண்ணங்கள் தவறு கிடையாது. ஆனால் யாருக்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். சுற்றி வந்து சோதனைகளை கொடுத்துவிட்ட இந்த வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இந்த வராகியின் ஆசிகளோடு உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உன்னால் இந்த வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக பெற்றுவிட முடியும். நீ எண்ணியது போல பலவிதமான சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, மனம் நிறைய ஏக்கங்களோடு சுற்றி திரிந்து கொண்டிருந்த உன்னை ஏதாவது ஒரு இடத்தில் நில் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அந்த இடத்தில் நீ இப்பொழுது நின்று கொண்டு உன்னுடைய வெற்றியை பெறுவதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இந்த வாய்ப்பையும் தவறவிட்டால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, தெய்வம் ஒரு முறை இரு முறை கொடுக்கலாம். கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் மீண்டும் ஒரு பொழுதும் உனக்கு இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். கிடைத்த நேரத்தில் கிடைக்கப் போகின்ற வாய்ப்புகளுக்கு உனக்கான வெற்றியை உறுதி செய். எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். உன்னுடைய எண்ணங்களின்படி அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. எந்த தீமை உன் அருகில் வந்தாலும் அதையெல்லாம் விரட்டி அடித்துவிட்டு முன்னேறிக் கொண்டே இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.